Hello, வணக்கம் and welcome to Amudham Aahaaram. நான் Aruna Vijay. திரும்பி இந்த வாரம் டெலிஷியஸான ரெசிபியோட வந்திருக்கேன். பட் மந்த் ஆஃப் ஜூன், ஜூன்னாலே திரும்பி பேக் டு ஸ்கூலுங்க. ஸோ இந்த ஹோல் மந்த் நான் பேக் டு ஸ்கூல் ரெசிபிஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணுற போகிறேன். சிம்பிள் ரெசிபிஸ் நீங்கள் டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணலாம், ரொம்ப குவிக்காக ஆகிடும். ப்ளஸ் இது எல்லாமே ஜெயின் ரெசிபிஸ். அஃப்கோர்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம இந்த சீரீஸில் ஒன்லி ஜெயின் ரெசிபிஸ் தான் பண்ணிகிட்ருக்கோம். No onion, no garlic recipes. So இன்னைக்கு பண்ண போகிறது ஹரா பரா கபாப், ஒரு ஹெல்தியான recipe, high protein packed with paneer and green peas, பச்சை பட்டாணி வச்சு செய்ய போகிறோம். அதனால் ரொம்ப ஹை ப்ரோட்டீனான ரெசிபி, கண்டிப்பாக உங்கள் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஹரா பரா கபாப். ஸோ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பச்சை பட்டாணி, ஸ்பினச், பாலக் யூஸ், பன்னீர் யூஸ் பண்ண போகிறேன், ரா பனானா, கொஞ்சமாக பச்சை மிளகாய் ஆப்ஷனல், கரம் மசாலா, கொஞ்சமாக சாட் மசாலா, சால்ட். ஸோ நான் சொன்ன மாதிரி இது ஒரு high fibre high protein recipe. இதில் நம்ம யூஸ் பண்ண போகிறது பச்சை பட்டாணி. இது very very high in protein for vegetarians, ரொம்ப நல்ல option. And spinach, palak use பண்ண போகிறோம், அதுவும் நல்ல ஒரு குட் ஃபைபர் அண்ட் நல்ல அயன் இருக்குது. ப்ரோட்டீனுக்காக பன்னீர் யூஸ் பண்ண போகிறேன். அண்ட் நான் சொன்ன மாதிரி இது ஜெயின் ரெசிபி, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஜெயின்ஸ் வெங்காயம் உருளைக்கிழங்குலாம் சாப்பிட மாட்டாங்க. ஸோ நம்ம ரா பனானா, பச்சை வாழைக்காயை குக்கரில் வேக வச்சு இது மாதிரி மேஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் அதோட பைண்டிங் ஏஜென்ட். இன்னைக்கு இது உருளைக்கிழங்குக்காக ஒரு பர்ஃபெக்டான ரீப்ளேஸ்மெண்ட். இன்கேஸ் நீங்கள் உருளைக்கிழங்கு வெங்காயம்லாம் சாப்பிடலன்னா நீங்கள் இந்த மாதிரி பச்சை வாழைக்காய் எந்த ரெசிபியான யூஸ் பண்ணலாம், ஒரு நல்ல பைண்டிங் ஏஜென்ட்டாக இருக்கும். ஸோ வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நான் மிக்சரில் பாலக்கீரை போட போகிறேன். பாலக் வந்து நான் சுடுதண்ணியில் லைட்டாக ஊற வச்சு அதுக்கப்புறம் எடுத்திருக்கேன். ஸோ அது ஒரு பச்சை வாசனை போயிடும். தண்ணி கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிவிடுங்க, தண்ணி கொஞ்சமாக கூட இருக்கக்கூடாது. தண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு மிக்சரில் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் பசங்க பாலக்கு பட்டாணியெல்லாம் விரும்ப மாட்டாங்கன்னா இதை நல்ல ரெசிபி இன்க்ளூட் பண்ணுறதுக்கு பச்சை பட்டாணி அதுவும் சுடு தண்ணியில் கொஞ்சம் வேக வச்சுருக்கேன். கொஞ்சமாக பச்சை மிளகாய் ஆப்ஷனல், வேணும்னா ஆட் பண்ணலாம், உங்கள் பசங்களுக்கு வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அண்ட் கடலை மாவு, இது ரைட்டாக ரோஸ்ட் பண்ண கடலை மாவு அப்படி கூட ஆட் பண்ணலாம். ஆனால் ரோஸ்ட் பண்ணால் அந்த பச்சை வாசனை போயிடும். ஸோ ரோஸ்ட் பண்ண கடலை மாவு. ஸோ ஒரு குவிக்கான ரீகேப். அந்த மிக்சரில் வந்து பாலக்கீரை போட்டிருக்க, பச்சை பட்டாணி, கடலை மாவு அண்ட் பச்சை மிளகாய் இது போட்டு ஒரு கோர்ஸ் மிக்சரில் கிரைண்ட் பண்ண போகிறேன். நான் இதை கிரைண்ட் பண்ணிட்டு வர வரைக்கும் நீங்கள் ஜெயின் ஹெரிட்டேஜ் சைட் பற்றி பார்த்துட்டு வாங்க.
ஆரணி நகரம் மெட்ராஸ் ராஜதானியில் சித்தூர் மாவட்டத்தின் பகுதியாக திகழ்ந்தது. மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டபோது வட ஆற்காடு மாவட்டத்தின் பகுதியாகவும் தற்போது திருவண்ணாமலை மாவட்டத்தின் பகுதியாக தாலுகா தலைமையகமாக விளங்குகிறது. இந்த நகரம் கமண்டல நாகநதியின் தெற்கு புறம் அமைந்துள்ளது. நாம் இந்த வாரம் காண இருக்கும் ஆதிநாதர் ஆலயம் ஆரணி நகரத்தின் மத்தியில் கொசப்பாளையம் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இப்பகுதி கடந்த காலங்களில் திருமலை சமுத்திரம் என்றே வழங்கப்பட்டு வந்துள்ளது. இந்த ஆலயத்திற்கு சற்று தொலைவில் தேவிகாபுரம் சாலையில் உள்ள ஏரியின் பெயரும் திருமலை சமுத்திரமாகும். முதல் தீர்த்தங்கரர் ஆதி பகவனை மூலவராக கொண்ட இந்த ஆலயமானது தென்திசை நோக்கி அமைந்துள்ளது. சுமார் இருபது அடி உயரமுள்ள கருங்கல்லால் ஆன நுழைவாயில் கொடியின் வழியே உள்ளே செல்கிறோம். நாம் முதலில் காண்பது நெடிதுயர்ந்த துவஜஸ்தம்பம் என்னும் கொடிமரம். அதனைத் தொடர்ந்து பலிபீடம் மற்றும் மானஸ்தம்பம் எனும் மன தூய்மை கம்பம். ஆலயமானது கருவறை, உள்ளாலை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம் மற்றும் முன் மண்டபம் ஆகிய கட்டமைப்புகளைக் கொண்டு விளங்குகின்றது. சுற்றுவலப் பாதையில் இடப்புறம் செல்கிறோம். சுமார் பதினைந்து அடி உயரமுள்ள மதில் சுவர் அரணாக உள்ளது. ஆலயத்தின் வடக்குப்புற மதில் சுவரை ஒட்டி சில ஆண்டுகளுக்கு முன்பு முக்கால தீர்த்தங்கரர் ஆலயம் உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் என மூன்று காலத்திலும் உள்ள இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் என சேர்ந்த மொத்தம் எழுபத்தி இரண்டு தீர்த்தங்கரர்களின் திருவுருவம் பளிங்கு கல்லால் செய்யப்பட்டு நிறுவப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தை கடந்து செல்லும்போது சிறிய மண்டபத்துடன் கூடிய பீடத்தில் விஸ்வேஸ் சாகர் முனிவர் அவர்களின் பாத கமலங்கள் நிறுவப்பட்டு வழிபாட்டில் உள்ளது. வணக்கத்துக்குரிய முனிவர் அவர்கள் மத்திய பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவர். அவர் தமிழ்நாட்டிற்கு நடைப்பயணமாக வருகை தந்து பதிமூன்று ஆண்டுகள் சாதுர் மாதம் எனும் மழைக்கால தங்களை நிகழ்த்தி தமிழ் கற்று தமிழில் அறவுரையாற்றி குழந்தைகளுக்கான புத்தகங்கள் இயற்றி தமிழ் சமண பெருமக்களின் இதயங்களில் இடம்பெற்று கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்த ஆலயத்தில் மழைக்கால தங்கள் நிகழ்த்தி சல்லேகன சமாதி மரணமடைந்தார்.
அவரது நினைவை போற்றும் வகையில் இந்த சிற்றாலயம் அமைந்துள்ளது. நாம் அங்கிருந்து கருவறையின் மீது கட்டப்பட்டுள்ள விமானத்தை காண்கிறோம். அது துவித்தளம் என்னும் இரண்டு தள அமைப்பை சார்ந்தது. கலசம், சிகரம், கூடு, சாலை, குடம் என பல பகுதிகளைக் கொண்டு விளங்குகிறது. கருவறையின் சுற்றுச்சுவற்றில் தேவ கோட்டங்கள் எளிமையாக அமைந்துள்ளன. அதன் உச்ச அலங்காரத்தின் நடுவே சிங்கம் ஒன்று முன்பு அமர்ந்த நிலையில் உள்ளது. அதனைத் தொடர்ந்து ஆலய பிரகாரத்தின் வடகிழக்கு மூலையில் தனியே ஒரு வழிபாட்டுக் கூடம் உள்ளது. இதில் இருபத்தி நான்கு சிறு மண்டபங்களை நிறுவி அவற்றில் பளிங்கு கல்லால் ஆன இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர் சிற்பங்களையும் வைத்துள்ளனர். இதில் சிறு குன்று போன்ற அமைப்பை ஏற்படுத்தி அதன் உச்சியில் பாகுபலியின் சிலை நிறுவப்பட்டுள்ளது. இங்கே வண்ண விளக்குகளுடன் கூடிய நீரூற்று அமைப்பும் உள்ளது. இந்த வழிபாட்டு கூடத்திற்கு மதுவனம் என பெயர் சூட்டி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்து ஒன்பது அன்று ஆசாரியர் ஸ்ரீ தேவநந்தி முனிவரால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. அதனை அடுத்து தரணேந்திரன் யட்சன் மற்றும் பத்மாவதி யட்சிக்கு என சிற்றாலயம் சமீபத்தில் கட்டப்பட்டு வழிபாட்டில் உள்ளது. அதன் அருகே நவக்கிரக சன்னதி அமைந்துள்ளது. ஆலயத்தின் தென்கிழக்கில் ஸ்ரீ விஸ்வேசாகர் விதான மண்டபம் எனும் பதினாறு கால் மண்டபம் அழகுடன் விளங்குகிறது. அதன் சுவர்களில் சமண இலக்கியங்களில் உள்ள பாடல்கள் சில எழுதி வைக்கப்பட்டுள்ளன. மண்டபத்தின் உள்ளே அரிய சமண இலக்கிய தத்துவ வரலாற்று நூல்கள் அடங்கிய நூலகம் ஒன்றும் உள்ளது. நாம் மூலவர் ஆதிநாதரை தரிசனம் செய்ய செல்கிறோம். இந்த ஆலயத்தின் மூலவர் சிலை பளிங்கு கல்லினால் செய்யப்பட்டுள்ளது. அர்த்த மண்டபத்தில் காணப்படும் நான்கு தூண்களுமே நான்கு மற்றும் எட்டு பட்டைகளாக கலந்து செதுக்கப்பட்டுள்ளன. மகாமண்டபத்தின் பக்கச்சுவர்களில் அழகான வண்ணச் சித்திரங்கள் உள்ளன.
இங்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் விஜயதசமி நாளன்று பல அறிஞர்களை வரவழைத்து அறச் சொற்பொழிவு நிகழ்த்தி வருகின்றனர் என்பது சிறப்பு. அதில் எழுபதுக்கும் மேற்பட்ட பேரறிஞர்கள் உரையாற்றியுள்ளனர். கடந்த நூற்றாண்டில் தமிழ் சமணம் கண்ட மாபெரும் அமரர் புலவர் திரு தோ ஜம்புகுமாரன் அவர்கள் சுமார் இருபதாயிரம் மரபுக் கவிதைகள் படைத்து சாதனை நிகழ்த்தியவர். இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்களின் திருவரலாற்றை மரபு கவிதை மூலம் இயற்றியவர். அதில் பார்சுவநாதர் காவியம் மற்றும் மகாவீரர் காவியம் ஆகிய இரண்டு நூல்களுக்கு இரண்டு முறை தமிழ்நாடு அரசின் சிறந்த மரபு கவிதைக்கான விருது பெற்றவர். மேலும் அவர் தமிழ்நாட்டில் உள்ள நூற்று பத்து சமண ஆலயங்களுக்கு பத்து பாடல்கள் கொண்ட பதிகம் பாடியவர். அந்த பதிகங்களை இந்த ஆலயத்தின் அருகில் வசிக்கும் ஓய்வு பெற்ற ஆசிரியை புலவர் திருமதி விஜயா அவர்கள் ராகத்துடன் பாடி வலையேற்றம் செய்துள்ளார். அவர் தமிழ்நாட்டில் உள்ள பல சமண ஆலயங்களில் நடைபெற்ற பஞ்ச கல்யாண நிகழ்வுகளில் குழந்தைகளை ஊக்கப்படுத்தி அவர்களை பாடல், நடனம், நாடகம் போன்ற கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளுமாறு பயிற்சி அளித்து பங்காற்றியுள்ளார். அவர்களின் குரலில் இந்த ஆலயத்தின் பதிக பாடலை கேட்போம்.
சீருலாம் காட்சி என்றும் சென்றுலாம் எழிலே என்றும் பாரெலாம் போற்ற நிற்கும் பரமனே ஆதிமூர்த்தி. ஊரெல்லாம் மல்குவோதை உள்ளெல்லாம் மல்கும் செல்வம் ஆரெல்லாம் அணுகாதாரே ஆரணி அமர்ந்துளானே.
சமணம் போற்றும் நான்கு தானங்களில் ஒன்றான கல்விதானத்தை வழங்கும் பொருட்டு இந்த ஆலயத்தின் எதிரில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு முதல் ஆதி பகவன் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளியை ஜினாலய அறக்கட்டளை சிறப்பாக நிர்வகித்து வருகிறார்கள். சமய வேறுபாடின்றி யாவரும் கல்வி பயிலும் பள்ளியாக விளங்குவது குறிப்பிடத்தக்கது. தற்போது இதில் சுமார் இருநூறு மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர்.
ஸோ இந்த கிரேவியை நம்ம கிரைண்ட் பண்ணியாச்சு. நீங்கள் பார்க்கலாம், ஒரு கோர்ஸ் மிக்சராக கிரைண்ட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஃபைன் வேண்டாம். இந்த மாதிரி ஒரு பெரிய தட்டு எடுத்துகிட்டு நம்ம கிரைண்ட் பண்ண மிக்சரை இதில் எடுத்துக்கோங்க. டெய்லி எல்லாருக்கும் ஒரே டென்ஷன், காலை டிஃபன் பாக்ஸில் என்ன ஸ்நாக்ஸ் பேக் பண்ணுறது, பசங்களுக்கு ஹெல்த்தியாக என்ன மாதிரி ஸ்நாக்ஸ் போடுறதுன்ட்டு. இது ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஆப்ஷன் ஹெல்தி ஸ்நாக்கிங்க்கு. ஸோ இந்த மிக்சர் கூட நான் கொஞ்சமாக கிரேட்டட் பன்னீர் ஆட் பண்ண போகிறேன். அண்ட் நம்ம கிரேட் பண்ணி வச்ச வாழைக்காய், கரம் மசாலா, கொஞ்சமாக சாட் மசாலா, சால்ட், இதெல்லாம் போட்டு ஒரு கட்லெட் ஷேப்க்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். என்ன மாதிரி நிறைய மாதம் சொல்லுவாங்க, என் பசங்க க்ரீன் சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு பாலக்கீரையே பிடிக்காது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக they will love it and it's very very easy. இது நீங்கள் முன்ன கூட செஞ்சு ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்போ வேணுமோ இது நீங்கள் சூடு பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள் பர்கரில் கூட இதை இந்த மாதிரி கட்லெட் நீங்கள் செஞ்சு யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மிக்சர் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் பார்க்கலாம், ஒரு ரொம்ப டைட் இல்லாமல் ஒரு மீடியம் கன்சிஸ்டன்சி டோ மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ கையில் கொஞ்சமாக ஆயில் க்ரீஸ் பண்ணிவிட்டு சின்ன கட்லெட்ஸ் மாதிரி இதை ஷேப் பண்ணணும். நீங்கள் வேணும்னா பிரெட் கோட், பிரெட் க்ரம்ஸோட கோட்டிங் கூட கொடுத்துக்கலாம், இல்லை ரவா இல்லை கார்ன்ஃப்ளேக்ஸ் கோட்டிங் கொடுத்துக்கலாம், அது உங்கள் இஷ்டம். இந்த மாதிரி ஒரு கட்லெட் ஷேப்க்கு பண்ணிக்கலாம். சின்னதாக ஒரு கேஷ்யூ டெக்கரேஷனுக்காக மேலே வச்சுருக்கேன், கார்னிஷ்காக. This is completely optional. So இந்த மாதிரி எல்லா கட்லெட்டும் நான் ஷேப் பண்ணிவிட்டு நம்ம பேன் ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன கட்லெட் ஷேப்பில் நீங்கள் ஷேப் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ஷேப் பண்ணி கூட டீப் ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்போ வேணுமோ இது நீங்கள் பர்கர்ஸில், சாண்ட்விச்சஸில், இது மாதிரி பிளெயின் டிக்கீஸாக கூட சாப்பிட்லாம். இதனால ஒரு high protein and very very delicious recipe. நீங்கள் பார்க்கலாம், இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் நான் பண்ணியிருக்கேன்.
நாம் இந்த வாரம் காண இருக்கும் நெகனூர்பட்டி கிராமம் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டத்தில் அமைந்துள்ளது. நாம் செஞ்சியிலிருந்து அவியூர் சாலையில் ஐந்து கிலோமீட்டர் தூரம் பயணித்து மேல் களவாய் கிராமத்திலிருந்து இடதுபுறம் செல்லும் சாலையில் சுமார் ஒரு கிலோமீட்டர் பயணித்தால் நெகனூர்பட்டி அடுக்காங்கல் பாறையினை அடையலாம்.
நெகனூர்பட்டி ஏரிக்குச் செல்லும் பாதையில் மேற்கே நடந்து சென்றால் சிறு தொலைவில் அடுக்கங்கள் எனும் சிறு சிறு பாறைகள் ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கி வைத்தாற்போல் உள்ள பாறை தொகுதி உள்ளது. இது அடுக்காங்கல் என அழைக்கப்படுகிறது. இதன் கீழ்ப்பகுதியில் பாறையை ஒட்டி அரை மீட்டர் உயரத்தில் இயற்கையான சிறிய குகைத்தளம் அமைந்துள்ளது. இப்பாறையின் தரைப்பகுதி படுக்கை போல சமமாக செதுக்கப்பட்டுள்ளது. படுக்கைகள் கிழக்கு மேற்காக உள்ளன. குகையின் கூரைப்பகுதியில் தொன்மையான பாறை ஓவியங்கள் உள்ளன. வெண்மை நிறத்தால் வரையப்பட்ட மனித உருவங்கள் மற்றும் சில குறியீடுகள் உள்ளன. படுக்கை பகுதிக்கு சற்று தூரத்தில் கூரையின் வெளி நெற்றிப் பகுதியில் கிழக்கு நோக்கி தமிழ் பிராமி கல்வெட்டு பொறிக்கப்பட்டுள்ளது. ஒரு பெண் சமண பள்ளி அமைத்துக் கொடுத்த செய்தியை தெரிவிக்கிறது இந்த கல்வெட்டு. இக்கல்வெட்டு ஐம்பத்து மூன்று சென்டிமீட்டர் நீளமும் நாற்பத்தி இரண்டு சென்டிமீட்டர் அகலமும் கொண்டு நான்கு வரிகளில் செதுக்கப்பட்டிருக்கிறது. பெரும் புகழ் செக்கந்தி தாயியரு சேக்கந்தன்னி செய்வித்த பள்ளி. பெரும் புகழ் என்ற ஊரை சேர்ந்த சேக்கந்தி என்பவரின் தாயாரான சேக்கந்தண்ணி என்பவர் இந்த பள்ளியை செய்வித்தார் என்பது இதன் பொருளாகும். கல்வெட்டைச் சுற்றி சதுர கட்டம் வெட்டப்பட்டுள்ளது. மெய்யெழுத்துக்கள் புள்ளி பெற்றுள்ளன. எழுத்துக்களுக்கு தலைக்கோடு உள்ளது. இதன் காலம் பொது ஊழி நான்காம் நூற்றாண்டாகும். கல்வெட்டில் கூறப்படும் பெரும் புகழ் என்ற ஊர் தற்போது நெகனூர்பட்டிக்கு தென்கிழக்கில் ஆனத்தூர் மலைக்கு தெற்கில் உள்ள பெரும் புகை என்ற ஊரை குறிப்பதாக கல்வெட்டு அறிஞர்கள் கருதுகின்றனர். இந்த ஊரில் தற்போதும் சமண குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றனர். சமண ஆலயம் ஒன்றும் உள்ளது. கல்வெட்டு உள்ள பாறையின் எதிரே இயற்கையாக பாறையில் குடையப்பட்ட நீர்த்தேக்கம் உள்ளது. மழைக்காலத்தில் ஏரியின் உபரி நீர் இங்கு சேமிக்கப்பட்டு இங்கு வாழ்ந்த சமண துறவியர்களின் பயன்பாட்டில் இருந்துள்ளது. இந்த குன்றை சுற்றி கல்குவாரி நடைபெற்று வந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தமிழ்நாடு அரசின் தொல்லியல் துறை இதனை பாதுகாக்கப்பட்ட சின்னமாக அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து பாறைக்குச் செல்லும் பாதை சீர் செய்யப்பட்டு சுற்றிலும் இரும்பு கம்பி வேலி அமைக்கப்பட்டுள்ளது.
பாதுகாவலர் அறை மற்றும் பயணியர் வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. சூரிய ஒளி மின்சாரம் சேமிக்கப்பட்டு இரவில் ஒளிரும் வண்ணம் மின் விளக்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. பாதுகாவலர் நியமிக்கப்பட்டு சிறந்த முறையில் பராமரிப்பில் உள்ளது. தமிழ்நாடு அரசின் தொல்லியல் துறைக்கு நன்றி கூறுவோமாக.
ஸோ இந்த டெலிஷியஸான கபாப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ஸோ வாங்க இது ஃப்ரை பண்ணலாம். நான் பேர் சொல்ல மறந்துட்டேன், இது ஹரா பரா கபாப்னு சொல்லுவாங்க. நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் சூப்பராக சர்வ் பண்ணுவாங்க ஆஸ் அ ஸ்டார்டர். ஸோ இதுதான் பண்ண போகிறோம். அண்ட் ஒரு பேனில் இது மாதிரி ஒரு திக்கான திக் பாட்டம் பேனில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் கீழே கூட பண்ணலாம். உங்களுக்கு பசங்களுக்கு கீ பிடிக்கும்னா நீங்கள் கீழே கூட ஃப்ரை பண்ணிக்கலாம். அண்ட் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் இது குக் பண்ணணும். ரெண்டு பக்கமும் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் நிறைய வேரியேஷன்ஸ் நீங்கள் பண்ணிக்கலாம். நான் பன்னீர் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீகனாக இருந்தால் டோஃபு யூஸ் பண்ணிக்கலாம். அஃப்கோர்ஸ் பொட்டேட்டோஸ், ஆனியன்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் பேஷன்ஸ் வேணும், அதனால ஸ்லோ ஃப்ளேமில் குக் பண்ணுங்கள். ம் இது ஸ்லோ ஃப்ளேமில் குக் பண்ணுங்கள். ஏன்னா இது கொஞ்சம் ஸ்டிக் ஆகும், because நம்ம ரா பனானா யூஸ் பண்ணியிருக்கோம், வாழைக்காய் யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் பொட்டேட்டோ யூஸ் பண்ணிங்கன்னா அந்த இது வராது. பட் இது ரா பனானால கொஞ்சம் ஸ்டிக் ஆக சான்சஸ் இருக்குது. அதனால் நல்லா மிதமான ஃப்ளேமில் இது குக் பண்ணணும். ஸோ இந்த ஹராபரா கபாப் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் பார்க்கலாம், ஒரு நல்ல ப்ரௌன் கலரில் நல்லா எட்ஜஸ் நல்லா கிறிஸ்பியாக குக் ஆகிருக்கு. வாங்க இது பிளேட்டிங் பண்ணலாம். இது ஆக்சுவலி பார்க்கறதுக்கு ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், ஆனால் உள்ளேருந்து ரொம்ப சாஃப்டாக நல்லா கூயியாக இருக்கும். அதுதான் இந்த கன்சிஸ்டன்சியே. ஸோ நம்ம டெலிஷியஸான ஹராபரா கபாப் இப்போ ரெடி ஆயிடுச்சு. நான் ஸோ ஒரு குவிக்கான ரீகேப். நம்ம இது பாலக், பச்சை பட்டாணி, கடலை மாவு and paneer and raw banana வச்சு செஞ்சுருக்கோம். இது ரொம்ப சிம்பிள் ஆனால் ரொம்ப டெலிஷியஸான recipe, perfect for back to school series. நான் சொன்ன மாதிரி இந்த ஃபுல் மந்த் ஆஃப் ஜூன் நான் back to school simple recipes பண்ண போகிறேன். அண்ட் இது நம்ம சர்வ் பண்ண போகிறது ஒரு ஸ்பைசி, இல்லைனா உங்கள் பசங்களுக்கு பிடிக்கலன்னா நார்மல் க்ரீன் சட்னி இல்லை கெச்சப் கூட கூட சர்வ் பண்ணலாம். So here is my favourite hara bhara kebabs. So வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். யாராவது ஹெல்தி ஃபுட் ரொம்ப போரிங்காக இருக்கும்னா அவங்களுக்கு இது கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. நான் சொன்ன மாதிரி வெளியேருந்து கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளேருந்து நல்லா சாஃப்ட் அண்ட் கூயாக இருக்கும். It's fantastic. So கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.